அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி 10 அக்டோபர் 27 திங்கட்கிழமை, வளர்பிறை சஷ்டி, மூல நட்சத்திரம் பிற்பகல் 1:30 மணி அளவு வரை, பிறகு பூராட நட்சத்திரம். அதிகண்டம் சுகர்மம் நாம யோகங்கள், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு ஸ்கந்த சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம். இன்று மாலை 4 மணி அளவிலிருந்து நம்முடைய மாலை முரசு டிவியிலையும் மாலை முரசு இறை யூடியூப் சேனல்லையும் திருச்செந்தூரில் நடக்கின்ற சூரசம்ஹார பெருவிழா நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. அந்த இடத்துல நீங்கள் அந்த காட்சிகளை, அந்த அற்புதமான விஷயங்களை கண்டு களிக்கவும் செய்யலாம். நேரடியாக வர்ணனையாக அந்த முருகப்பெருமானுடைய சூரசம்ஹாரம் சம்பந்தமான மகத்துவங்களை, தாத்பரியங்களையும் கூட கேட்டும் கூட தெரிந்து பயன்பெறலாம். அதாவது சூரசம்ஹாரம் இன்றைய நாளில் நடக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு சூரசம்ஹாரம் பார்ப்போம். அப்போ முருகப்பெருமான்கிட்ட வேண்டிப்போம், இது போல் என்னுடைய பிரச்சனையெல்லாம் கூட தீர்த்து வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது உடனே அது வந்து நமக்கு நடந்துடணும், நம்முடைய கடனெல்லாம் நம்ம அடைச்சிடணும், நம்முடைய நோய் எதிரி பிரச்சனை எல்லாம் முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயம். இது கட்டாயம் நடக்கும். கடவுள் அதை ஏற்படுத்துவார். அந்த நம்பிக்கை முக்கியம், அந்த பிரார்த்தனை அவசியம். அதற்கான அந்த விரதம் அதெல்லாம் நிறைய பயன்பாடு தரக்கூடியது. ஆனால் அதிலிருந்து நம்ம நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்துலையும் இது போல் விசேஷமான பண்டிகைகள்லாம் இருக்கும். திதி ரீதியாக இருக்கும், நட்சத்திர ரீதியாக இருக்கும், கிழமை ரீதியாக இருக்கும். இப்படி இருக்கிறது அல்லவா? அதிலிருந்து ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு இது போன்ற பிரச்சனை இருந்தால் அதற்கு இதற்கான காலத்தில் தீர்வை தேட முயற்சி செய்தால் அது தீரும். இந்த ஒரு விஷயத்தை இந்த காலத்தில் நீ செய்ய தொடங்கணும். இப்போ வித்யாரம்பம்னு செய்கிறோம், விஜயதசமி அன்னைக்கு நம்ம செஞ்சோம். அதுபோல் புது வியாபாரத்துக்கான ஒரு கணக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்போ நம்ம செய்கிறோம். அதுபோல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலத்தை சொல்கிற மாதிரி இந்த எதிரி சத்ருஜயம் அப்படின்னு சொல்கிறோம். சத்ருஜயம்னா நமக்கு வந்து ஒரு எதிரி இருக்கணும், அவர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கணும், கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்கணும், அது மட்டும் கிடையாது. வியாபாரத்தில் ஒரு போட்டியாளர் இருக்கணும், சத்ருவா வரணும், அது மட்டும் கிடையாது. வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் இருக்கார், இதை போல் அக்கம் பக்கத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா, இதை போல் நமக்கு பிறரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் சத்ருவா இருக்கிறார்கள், இது மட்டும் இல்லாமல் இது ஒன்று.
இந்த வகையிலெல்லாம் சத்துருக்கள் வருவார்கள். ரெண்டாவதாக நம்ம உள்ளேயே இருக்கக்கூடிய சத்துருவாக நம்முடைய நோய், மூன்றாவதாக நம்ம வாங்கிய கடன், அப்புறம் நம்ம பட்டு இருக்கக்கூடிய கடன். நம்ம எவ்வளோ கடன் பட்டிருக்கோம், எவ்வளோ பேருக்கு நம்ம கடன் பட்டிருக்கோம். இப்பிறவியில் இல்லாமல் இதற்கு முன்னே எவ்வளோ பிறவிகளில் எவ்வளோ பேருக்கிட்டெல்லாம் நம்ம வந்து நிறைய ருணப்பட்டிருக்கோம். அதான் ருணம் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து தீர்க்கறதுக்காக தான் நமக்கு வந்து இந்த நாளாக இருக்கிறது. அதுபோல் ஒவ்வொருவரும் உங்களுக்கு வந்து இது போல் மேற்சொன்ன விஷயங்களில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை எப்படி அணுகணும், எப்படி தீர்க்கணும், அதற்கான காலகட்டம் எது, அதை எப்படி சமாளிக்கணும், அந்த காலம் முடியிற வரைன்றதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதற்கு உதாரணமாக சொல்லப்படுவது இந்த ஸ்கந்த சஷ்டியாக இருக்கிறது. சஷ்டின்னு சொன்னால் அது வந்து ஆறாவது திதியாக இருக்கும். முருகப்பெருமானை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறுமுகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆறாம் இடம்ன்றது காலபுருஷ தத்துவத்தின்படி ருணரோக சத்துருஸ்தானமாக இருக்கிறது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவம் எப்படி இருக்கிறது, லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம் எப்படி இருக்கிறது, அந்த ஆறாம் பாவத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன, ஆறாம் பாவத்தினுடைய நட்சத்திரங்கள் வந்து வேறு என்னென்ன கிரகத்திற்கெல்லாம் சாரம் கொடுத்து இருக்கிறது, ஆறாம் பாவத்தை பார்க்கக்கூடிய கிரகம் என்ன, அந்த கிரகம் போய் எங்கே இருக்கிறது, ஆறாம் அதிபதி தசை நடக்கிறதா புக்தி நடக்கிறதா என்பதையெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் பிரச்சனை வரலாம், இல்லை எப்படியெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு, அதற்கான தீர்வுகள் எதுவாக இருக்கும், இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக முருகப்பெருமானை நீங்கள் வழிபடணும். தெரிந்து கொண்டு அந்த வழிமுறையை முருகப்பெருமானுடைய துணையோடு நீங்கள் செய்யணும். அப்போ கட்டாயம் எல்லோருக்குமே ருணரோக சத்துருபாவத்திலிருந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே தீரும். அதற்கு முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுவார். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் செவ்வாய், விருச்சிகத்தில் புதன், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. துளாராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று பிற்பகல் 3:45 மணி அளவிலே விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். ராசியாதிபதி இன்றைய நாள் வரைக்கும் பிற்பகல் 3:45 மணி அளவு வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். இன்றைய நாளில் 8ஆம் இடத்திற்கு அவர் பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்திற்கு போகிறாரே, அப்போ ராசியாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருவாரானா அது அவருடைய சொந்த வீடாக இருக்கும். அப்போ ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டாவது, உச்ச பலம் பெற்றிருக்கக்கூடிய குருவுடைய பார்வையை அவர் வந்து பெறுகிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. 7ல் செவ்வாய் இருக்கும்போதும் உங்களுக்கு சாதக பலனை சொல்லியிருந்தோம். 8ல் செவ்வாய் வரும்போதும் சாதக பலனை சொல்கிறோம். ஏன்னா 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார்ன்ற ஒன்று, குருவுடைய பார்வையை பெறுகிறார்ன்ற ஒரு காரணம். அதனால் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நிறைய செலவுகள் இருக்கிறது, நிறைய கமிட்மெண்ட், கடமைகள், பொறுப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கிறது. நிறைவேற்றுவதற்காக நீங்கள் நிறைய ஓடிட்டே இருக்கிறீங்க, உழைச்சிட்டே இருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆரோக்கியம் துணையாக இருக்கும். அப்படிப்பட்ட உழைப்பிற்கெல்லாம் பலன்லாம் கிடைக்கப் போகிறது.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ஆனால் சரியான ஒரு தெளிவு இருக்கணும். என்ன செய்கிறீங்களோ அதில் கவனம் லயிக்கணும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன். இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் எதிர்பார்த்த நல்ல பலனை தாராளமாக இன்றைய நாளில் அடைய முடியும். ரிஷபராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அப்படி 8இல் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து கேது மற்றும் சுக்கிரன் சாரத்தில் இன்றைய நாளில் இருப்பார். அப்போ கேதுடைய சாரத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கேது 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்கள் வந்து உங்களை வளர்த்து கொள்வதற்காக நிறைய கற்றுக்கணும், நம்ம நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கவனத்தை கொண்டு போயிடணும். பிறகு சுக்கிரன் சாரத்தில் சந்திரன் வரும்போது நீங்கள் வந்து இப்போ சுக்கிரன் பலம் குறைந்து இருக்கார் இல்லையா, அப்போ நம்மளை பலப்படுத்திக்கணும். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நம்முடைய வித்தைகள், நமக்கு தெரிந்த தொழில், நம்முடைய கல்வி, இதன் வகையில் நம்மளை பலப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இதற்காக உங்களுடைய சிந்தனைகளும் செயல்களும் இருக்கணும். அப்போது இந்த சந்திராஷ்டமத்தில் பாதிப்பு இருக்காது. இதே கேது சுக்கிரன் சாரத்தில் அவர் 8ல் இருக்கும்போது, ராசியாதிபதி நீச்சம் பெற்று இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் கஷ்டமாக இருக்குது, இதை விட்டு ஈஸியான ஒன்றுக்கு போகலாம் அப்படின்னு வேலை மாற்றமோ பிஸ்னஸ் மாற்றம் பண்ணுறதோ, அப்போது யாரோ ஒருத்தரை நம்பி எதுவுமே தெரியாமல் புது இடங்களுக்கு போகிறதோ, அது போன்ற முடிவுகளை எடுக்கவே கூடாது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளில் 8ல் சந்திரன் இருந்த போதும் கூட சரியான வழிகாட்டுதலோடு செய்யக்கூடிய செயலில் பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் வந்து குழப்பத்திற்கு ஆட்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. தெளிவாக இருக்க முருகப்பெருமான வழிபடுங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் குழப்பத்தினால அல்லது ஒரு காரியம் நடக்காததுனால கோபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அல்லது ஆதங்கப்படுறது, கவலைப்படுறது அப்படின்ற ஒரு விஷயமானது இருக்கிறது. அது நடக்காமல் இருக்க முருகப்பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. நீங்கள் ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டு நடக்காத ஒரு வேலை, அது வந்து வீட்டில் கல்யாணம் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது வந்து இது போல் வீடு வாங்குறது, அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம். இப்படிப்பட்ட பெரிய வேலைகள் கூட நடக்குன்றதுக்கு ஒரு ஆரம்பம் இன்றைக்கு நிகழப்போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்களை தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறீங்களோ அதில் வெற்றி. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் போட்டியில் கலந்து கொண்டு கடுமையாக பாடுபட்டு உழைத்து பலனடையக்கூடிய நாளாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வசதிகள் வந்து சேரப்போகிறது. நீங்கள் வசதியாக சொகுசாக இருக்கிறதுக்கு வேலை மாற்றங்கள் அல்லது வாகன மாற்றம், ஏதாவது பொருட்களை வாங்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சந்திரன் குருவுடைய வீட்டிலிருந்து சுக்கிரன் மற்றும் கேதுவுடைய சாரங்களை அவர் பெறுகிறார். அதனால் ஒரு வைராக்கியம், உறுதி உங்களிடத்துல இருக்கும். நல்ல வழியில் நம்ம வெற்றி பெறணும், எல்லாரும் தெரிந்து கொள்ளும்படியாக நம்முடைய தகுதி நிலையை உயர்த்திக்கணுன்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு வரும். குறிப்பாக யாரெல்லாம் உடல் உபாதையில் இருக்கிறீங்களோ இதெல்லாம் சரியாக போயிடும், நல்ல ஆரோக்கியத்தை மீண்டும் நம்ம பெற்றுடுவோன்ற நம்பிக்கை இன்றைக்கு உங்களுக்கு வரப்போகிறது. அதற்கு குரு சுக்கிரனுடைய தொடர்பு. குருவுடைய வீட்டில் சந்திரன் சுக்கிரன் சாரத்தை பெறுகிறார் அல்லவா, அந்த குரு ராசியிலே இருக்கார் இல்லையா, அதனால் நம்ம நல்ல ஆரோக்கியத்தை பெற்று விடுமோன்ற நம்பிக்கை கடகராசி அன்பர்களுக்கு வரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் சுகவாசியாக இருக்கலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் கடுமையாக உழைக்கணும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கம், ஏக்கம், அவர்கள் ரொம்ப பெரிய நிறுவனங்களில் நம்மளால் படிக்க வைக்க முடியலையே, கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அல்லது அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, திருமணத்திற்கு வது வரன் அமையலையே அப்படின்ற கவலை இருந்தால் அதெல்லாம் சரியாக போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். குரு அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் உச்சம் பெற்று 12ல் இருக்கிறதுனால இது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத அந்த பிள்ளைகள் சம்பந்தமான ஒரு நல்ல விஷயமானது கண்ணுக்கு புலப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக போகிறது, தெரிய போகிறது, நல்ல பலன் கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். பூர நட்சத்திர அன்பர்கள் நினைச்சதெல்லாம் செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். உத்தர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான உயர்ந்த உன்னதமான பலனை இன்றைய நாளில் அடைய முடியும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய வீட்டை நீங்கள் சரி பண்ண முடியும், வாகனங்களை சரி பண்ண முடியும், உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சரி பண்ண முடியும். எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் தருகிறதோ, ஒரு முழுமை பெற்ற உணர்வு உங்களுக்கு தராமல் இருக்கிறதோ, ஒரு அரைகுறையான ஒரு நிலை இருக்கிறதோ, அதெல்லாம் இன்றைக்கு சரி பண்ணலாம். அப்படி ஒரு நிலை வேலையில் இருக்கா, அப்போ வேலையில் என்னெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். வீட்டை அப்படி உங்களால் சரி பண்ணுறது. அப்படி பிள்ளைகள் சம்பந்தமாக அவர்கள் ரெண்டும் கட்டான நிலையில் இருக்கிறாங்க. மேலே படிக்கணுமா வேலைக்கு போகமான்னு அவங்களுக்கு தெரியல, இப்போ கல்யாணம் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இதெல்லாம் இன்றைய நாள் உங்களால் சரி பண்ண முடியும். இதற்கான நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும், தீர்வுகள் கிடைக்கும். இது உங்களுக்கு பலனாக இருக்கிறது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் சேரப்போகிறது. பெரியவர்கள் உங்களை தத்தெடுத்து கொள்ளும்படியாக உங்கள் உடனேயே இருந்து வழிகாட்டி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார்கள். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆனால் வெளியிடங்களில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் இன்றைய நாளில். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். பணம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்தால் அதற்கு இன்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு தொட்டது துலங்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. ராசியாதிபதி நீச்சம் பெற்றிருக்கும் போது அவ்வளோ சீக்கிரமாக நல்ல பலனை சொல்ல மாட்டோம். சிம்ம ராசியாதிபதி சூரியன் இப்போ நீச்சம் பெற்றிருக்கார். துலா ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ நீச்சம் பெற்றிருக்கார். இருந்தாலும் கூட நல்ல பலனை சொல்கிறோம். எதனால் சொல்கிறோம்னா, துலா ராசிக்கு ராசியாதிபதி நீச்சம், ராசியில் சூரியன் நீச்சம். அப்படி இருந்த போதும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திர பலம் சிறப்பாக இருக்கிறது. ஜீவன பாவத்தில் குரு இருக்கார். சந்திரபலம் இருந்ததுன்னு சொன்னால் மனசு சரியாக இருக்கும். ஜீவன பாவம் நன்றாக இருந்ததுன்னா கடமைகளை பொறுப்புகளை சரியாக அவங்களால செஞ்சிட முடியும். ஆனால் என்ன, ஓய்வு பொழுதுபோக்கு போன்ற விஷயங்கள் கிடைக்காது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலனை சொல்லலாம். குறிப்பாக தனம் பணம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பிறருடைய தேவையை பூர்த்தி செய்து வைக்க முடியும். பெற்றோருடைய விருப்பப்படி உங்களால் நடந்து கொள்ள முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய உயரதிகாரியை எப்படி எதிர்பார்க்குறாரோ, உங்களுடைய டீம் லீடர் என்ன நினைக்கிறாரோ அதை உங்களால் கொண்டு வர முடியும். பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வாடிக்கையாளர்களை எப்படி திருப்திப்படுத்துறது அதை தெரிந்து கொள்ள முடியும். இப்படியா இன்றைய நாளில் பிறரை பற்றியே சிந்திப்பீங்க. பிறருக்கு எப்படி நல்லது செய்யலாம், பிறர் எப்படி திருப்திப்படுத்தலாம், பிறருக்கு எப்படி நம்ம பிடித்தவராக ஆகலாம், இப்படியான விஷயங்கள் தான் உங்களுக்கு எண்ணத்தில் வந்து கொண்டே இருக்கும். அதை செயல்படுத்தவும் முடியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. பரிசு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள் இது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய உழைக்க வேண்டியதாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீங்க. தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் சந்திரன் ராசிக்குள்ளே இருக்கார். எண்ணங்கள் அதிகமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். சந்திரன் வீட்டில் குரு உச்சமாக இருக்கார். அப்போ பணம் பற்றிய எண்ணம், புகழ் பற்றிய கௌரவம், மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், நான் பிரபல்யமாக ஆகணும், நான் எங்கே போனாலும் மதிக்கப்படணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகும். அப்போ இந்த அதிகமாகும்போது என்ன பண்ணணும்னா, முதல்ல தகுதிகளை வளர்த்து கொள்ளணும். நம்முடைய அந்த கல்வி, அந்த ஞானம், அனுபவத்தை இன்னமும் அதிகப்படுத்தணும். அதன் பிறகு வெளியில் தோற்றம் பார்க்கறதுக்கான ஒரு ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட தோற்றத்தை இன்னும் மெருகேற்றணும். அப்புறம் நிறைய ரிஹர்சல் பண்ணணும். இப்படி தான் பேசணும், இப்படி தான் ஒரு வேலையை செய்யணுன்றது நிறைய செய்து செய்து பார்க்குறது. இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். யாரெல்லாம் மெனக்கெட்டு இதெல்லாம் செய்கிறீங்களோ கட்டாயம் குரு உச்சமான நிலையை உங்களால் அடைய முடியும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகல் 1:30 மணி அளவு வரைக்கும் ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறதோ ஏதோ ஒரு தர்ம காரியம் செய்கிறதோ நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகலுக்கு பிறகு நட்சத்திரம் தொடங்குகிறது. அந்த நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பூராடம் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்யலாம். அம்பாள் வழிபாடு மாலை நேரத்தில் வைத்துக்கொள்வது நல்லது. உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாள் உத்தமமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உயர் பதவி பெறுவது, அதற்கான தகுதி வளர்த்து கொள்வது, செல்வந்தராவது, அதற்காக சேமித்து வைக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் சாத்தியம். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் மகத்தான நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஏழாம் இடத்துல குரு உச்சமாகி ராசியை பார்த்து கொண்டிருக்கார். ஏழாம் அதிபதி 12ல் குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ நீங்களும் நல்ல விஷயங்களை செய்வீங்க, குடும்ப நபர்களும் நல்ல விஷயங்களையே உங்களுக்கு செய்வதற்கு அறிவுறுத்துவார்கள். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு நல்ல விஷயங்களில் ஈடுபட முடியும். அதாவது சுப விஷயங்கள், சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் சம்பந்தமானது, ஆலய பணி, கோயில் குளங்களுக்கு செல்வது, இதையெல்லாம் திட்டமிட முடியும். பிரயாணங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இதையெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இதிலெல்லாம் பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் வந்து சேரப்போகிறது. பெரியவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு பிறருடைய துணை தேவைப்படுகிறது. அதனால் இன்றைக்கு கொஞ்சம் பிறரை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் வந்து சேரும். கும்பராசி என்பர்களே, இது லாபத்தை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆறாம் பாவத்தில் குரு உச்சமாக இருந்து அந்த அதிபதி சந்திரன் லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கு வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு வகையில் பணம் வரவு அதிகமாக இருக்க போகிறது. கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் அடைப்பதற்காக ஒரு வரவு வந்து சேரப்போகிறது. யாராவது வைத்தியம் செய்து கொள்ளணும்னு இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான விடுப்பும் அதற்கான பணமும் கை வந்து சேரப்போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறலாம். நிறைய போட்டி இருந்தாலும் கூட சுலபமாக வெற்றி பெறலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கலாம். அதுக்கு நிறைய படிக்கிறது, கற்றுக்கிறது, அதுதான் நமக்கு வந்து ஆதாரன்றதை தெரிந்து கொண்டு படிக்க ஆரம்பிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். பண வரவை எதிர்பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, நினைத்ததை நடத்தக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்கள் பொறுப்புகளை வந்து உணர்ந்து செயல்பட முடியும். கடமைகளை நிறைவேற்ற முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்திற்காக தியாகம் செய்ய முடியும். ரொம்ப காலம் சேமித்த பெருந்தொகையை கொண்டு போய் பிள்ளைகளுடைய கல்விக்காக, திருமணத்திற்காக செலவு செய்யக்கூடிய யோகம்லாம் உங்களுக்கு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பண வரவு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு செலவுகள் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர நண்பர்கள் கடமைகளை நிறைவேற்றப் போகிறீர்கள். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வாஸ்து நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.